அன உஸல்லி மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அத்தஸ ரஜுலுன் மினல் கௌம் ஃபகுல்து யர்ஹமுக்கல்லாஹ். ஹதீஸை நல்லா கவனிங்க, கடைசிக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். பண்பாடுல சேரணும் எங்கட அமல் எல்லாம், எங்கட வாழ்க்கை பண்பாடுகளோட சேர்ந்து இருக்கணும். சொல்றாரு, நான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தொழுது கொண்டிருந்தேன். ஒரு மனுஷர் தும்மிட்டார் தொழுகையில. நான் என்ன செஞ்சேன்னா யர்ஹமுக்கல்லான்னு சொல்லிட்டேன். ஒரு மனுஷன் தும்மினா என்ன சொல்லணும்? தும்மியவர் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். கேட்கிறவர் யர்ஹமுக்கல்லான்னு சொல்லணும். மற்றவர் என்ன சொல்லணும்? தும்மியவர் யஹ்தீகுமுல்லாஹ் வயஸ்லிஹ் பாலக்கும் என்று சொல்லணும். இப்ப தொழுகையில இந்த விஷயம் நடக்குது. நடக்கிற நேரம் அப்ப இந்த மனுஷர் என்ன செஞ்சிட்டாருன்னா தும்மினொன்னே யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லிட்டான். ஃபரமானில் கௌம் பி அப்சாரிஹிம். அவர் சொல்றாரு, தொழுது முடிஞ்சங்கெல்லாம் தொழுது முடிஞ்சோடனே மக்கள் எல்லாம் என்னோட ஒரு வெறுப்பாக பார்த்தாங்க. ஃபலம்மா ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபபி அபி வ உம்மி மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு அஹ்ஸன தஅலீம மின்ஹு. சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற நல்லா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனுஷனா நான் இதுக்கு முன்னாலையும் கண்டில்லை, இதுக்கு புறவும் கண்டில்லை. சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபபி அபி வ உம்மி, என் உம்மாவும் என் வாப்பாவும் அவருக்கு அர்ப்பணமாகட்டும். ஃபவல்லாஹி மா கஹரனி வலா வரபனி வலா ஷதமனி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை கண்டிக்கவும் இல்லை, எனக்கு அடிக்கவும் இல்லை, எனக்கு ஏசவும் இல்லை. சொன்னாங்களாம், இன்ன ஹாதிஹி ஸலா, நிச்சயமாக தொழுகை என்பது லா யஸ்லுஹு ஃபீஹா ஷைஉம் மின் கலாமின் நாஸ், மக்கள் பேசுறதுக்கான பதில் கொடுக்கிற இடம் அல்ல தொழுகை, மக்களோட பேசுறது அல்ல. இவர் தும்மினா யாருக்காவணி அவர் யர்ஹமுக்கல்லான்னு சொன்னாரு? அந்த மனுஷனுக்காவணி தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், தொழுகையில மத்தவங்களோட பேச்சுக்கு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னமா ஹுவ தஸ்பீஹ் வ தக்பீர் வ கிராத்துல் குர்ஆன். தொழுகையில வந்து தஸ்பீஹும் தக்பீரும் கிராத்துல் குர்ஆனும் தான் என்று சொன்னாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நாங்கள் கவனத்தில் கொள்ளணும். ஒரு பள்ளியில மூணு சஃப் தொழுறாங்க. இமாம் சலாம் கொடுத்து முடிஞ்சா ரெண்டு சஃப் அப்படியே என்ன செஞ்சாச்சு, அவங்களும் சலாம் கொடுத்துட்டாங்க. மூணாவது சஃப்ல கொஞ்சம் பேர் எழும்பி தொழுறாங்க. இப்போ ஃபோன் வந்து ரிங் ஆகுது. நாங்கள் என்ன செய்வோம்? எங்களை வளம் என்ன? உடனே திரும்பியாச்சு. யார எவன்டா ஃபோனில் தக் ரிங் ஆகுது, அவனை புட்டி அவனை கொல்லு என்ற மாதிரி பார்ப்போம் நாங்கள். இது ஒரு பிழையான பண்பாடு.
அவரோட ஃபோன் ரிங் ஆகட்டும், அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. அது அவர் தெரிஞ்சுக்கணும் ஆஃப் பண்றதுக்கு, அல்லது சைலண்ட்ல போடுறதுக்கு தெரிஞ்சுக்கணும். நாங்க அவரோட முகத்தை பார்த்தா யாருக்கு சஞ்சலமாகும்? தொழுறவருக்கு சஞ்சலமாகும், அவருக்கு சிக்கலாகும், சில நேரத்துக்கு அவருக்கு வெக்கமாகும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அழகான ஒரு பண்பாடை எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. இது வந்து நிறைய பள்ளிகளில் நாங்கள் பார்க்குறோம் என்னன்னா, யார்ட சரி ஃபோன் ரிங் ஆகினோடனே தொழுது முடிஞ்சவங்க எல்லாம் அவரோட முகத்தை பார்க்குறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ அந்த தொழுகையில தவறு செஞ்ச ஒரு மனுஷங்கிட்ட எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அணுகினாங்க. இன்னும் ஒரு